குருக்ஷேத்ரப் போரின் 3ஆம் நாள். இரு பக்கங்களும் இன்னும் கடுமையாக தயாராகின்றன. முதல் 2 நாட்களில் பீஷ்மரின் வீரத்தை கண்ட கௌரவர்கள் உணர்ந்தனர், இன்று அவர்களுக்கு பெரும் முன்னிலை ஏற்படுத்த வேண்டும். அன்றைய காலை துரியோதனன் பீஷ்மரிடம் வருகிறான். பிதாமகா, பாண்டவர்கள் இன்னும் நம்பிக்கையுடன் நிற்கிறார்கள். இன்று அவர்களை முறியடிக்க வேண்டும் என சொல்கிறான். பீஷ்மர் அமைதியாக பதிலளிக்கிறார். தர்மம் பாண்டவர்களோடு உள்ளது. ஆனால் நாம் யுத்த கடமை செய்ய வேண்டும். போர் தொடங்குகிறது. கௌரவர்கள் கர்வியூஹா என்ற அரிய யுத்த அமைப்பை உருவாக்குகின்றனர். அதற்கு எதிராக பாண்டவர்கள் சிங்க வியூஹா அமைப்பை பயன்படுத்தினர். பீமன் இன்று முன்னணி வீரராக களமிறங்குகிறார். அவன் அரக்க வேகத்தில் கௌரவர்களின் படையை உடைக்கத் தொடங்குகிறான். அவனை தடுத்தது துர்மர்ஷனன், துரியோதனனின் பிரதான ஆதரவு. இருவரும் மோதும்போது மண்ணே நடுங்கியது. ஒரே அடி, துர்மர்ஷனன் மண்ணில் வீழ்கிறான். பீமனின் கர்ஜனை குருக்ஷேத்திரத்தில் முழங்குகிறது. அதே நேரத்தில் அர்ஜுனன் மற்றொரு பக்கம் மின்னல் போல தாக்குகிறான். அவன் ரதம் கிருஷ்ணர் ஓட்டுவதால் அது பார்க்க முடியாத வேகத்தில் நகர்கிறது. அர்ஜுனனின் அம்புகள் வானத்தில் தீ சீற்றம் போல தெரிகின்றன. இந்நேரம் அபிமன்யு முதல் முறையாக பெரிய அளவிலான போரில் பங்கு கொள்கிறான். இளம் வயதினாலும் அவன் வீரத்தை பார்த்து பாண்டவர் படையினர் உற்சாகமடைகின்றனர். பேரழிவு நிறைந்த மூன்றாவது நாள் முடிவில் பாண்டவர் பக்கம் முன்னிலை பெறுகின்றனர். கௌரவர்களின் மனதில் பயம். அவர்களின் தந்திரங்கள் பலவீனமடைந்து வருகின்றன. ஆனால் துரியோதனன் மனம் குனியவில்லை. நாளை நாமே வெல்வோம் என்கிறான். ஆனால் யாருக்கும் தெரியாது, நாளை வரும் யுத்தமே மகாபாரதத்தின் மிக பெரும் மாற்றத்தை உருவாக்கும் என்று.